அன்புள்ளங்களுக்கு AYNGARAN IAS ACADEMY பணிவான வணக்கம். இன்று ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி நாலு இடங்களில் மிகப்பெரிய அளவில் Mega Security Drill, அதாவது India முழுவதும் ஒரு மெகா பாதுகாப்பு பயிற்சி நடத்தப்பட உள்ளது. சில தரவுகள் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் என்றும் கூறுகின்றன. இந்த பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு நடத்தப்படும் முதல் நாடு தழுவிய சிவில் பாதுகாப்பு பயிற்சியாகும். இந்த பயிற்சியின் நோக்கம் சிவில் பாதுகாப்பு தயார் நிலையை மதிப்பிடுவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் நெருக்கடி நிலைகளில் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்களிடையே ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துதல், பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுக்கு சிவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பயிற்சி அளிக்கவும் ஆபத்தான சூழ்நிலைகளில் மக்களை பாதுகாப்பது தொடர்பாகவும் இந்த ஒத்திகை நடத்தப்படுகிறது. உள்ளூர் காவல்துறை, தீயணைப்புத் துறைகள், சிவில் பாதுகாப்பு தன்னார்வலர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளடக்கிய இந்த பயிற்சியை உள்துறை அமைச்சகம் ஒருங்கிணைக்கிறது. இந்த செய்தி வரும் காலங்களில் வரும் போட்டித் தேர்வுகளில் தேசிய பாதுகாப்பு, உலக நாடுகளுடனான நடவடிக்கைகள் மற்றும் தொடர்பு, பேரிடர் மேலாண்மை, நடப்பு நிகழ்வுகள் போன்ற தலைப்புகளின் கீழ் கேள்வியாக கேட்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் இந்த தலைப்பும் இந்த நிகழ்வும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வரும் காலங்களில் போட்டித் தேர்வுகளுக்கு அமைய உள்ளது. இப்படிக்கு உங்கள் வாத்தியார். நன்றி, வணக்கம்.